கிருஷ்ணகிரியில் ஒளி வடிவமாக உடல் மாறி வருவதாகவும் உடலில் இருந்து நெருப்பு வருவதாகவும் சித்தர் ஒருவர் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார். விஞ்ஞான ரீதியாக ஆய்வு மேற்கொள்ள வேண்டும் என கூறும் சித்தரின் கூற்றுகள் பற்றி விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
நாம் காணும் வீடியோ காட்சிகள் thermal camera, RR camera, ghost catching camera மூலம் படம் பிடிக்கப்பட்ட சித்தர் ஒருவரின் உடல்தான். கேமரா காட்சிகள் அனைத்தும் சித்தரின் உடலில் மாற்றங்கள் ஏற்படுவதை கண்கூடாக காட்டுவதுடன் மிகுந்த சுவாரஸ்யத்தை ஏற்படுத்துகின்றன. சித்தர்களுக்கு பல்வேறு அமானுஷ்ய சக்திகள் உண்டு என்பது அனைவரும் அறிந்ததுதான். அருணகிரிநாதர் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் மனித உடலிலிருந்து கிளியாக மாறி கூடுவிட்டு கூடு பாய்ந்ததாக வரலாறு கூறுகிறது. ஆகாயத்தில் பறந்து வந்து முருகன் என்னை அழைத்துக் கொள்வான் என கூறிய திருமுருக கிருபானந்த வாரியார் விமானத்தில் வரும்போது வானிலேயே மரணத்தை தழுவினார். பாம்பாட்டி சித்தர் பற்றியும் திருமூலர் சித்தர் குறித்தும் போகர் சித்தர் பற்றியும் நாம் அறியாதது ஏராளம். பழனி தண்டாயுதபாணி கோவில் முருகனின் அபிஷேக சந்தனமும் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலின் பன்னீர் இலை விபூதியும் தீராத நோயையும் தீர்த்து வைப்பதாக ஆன்மீக அன்பர்கள் நம்புகின்றனர். பிரசித்தி பெற்ற சதுரகிரியில் தற்போதும் சித்தர்கள் சிலர் 100 வயதை தாண்டி வாழ்ந்து வருவதாகவும் பௌர்ணமி அமாவாசை நாட்களில் சித்தர்கள் சதுரகிரியில் தவம் மேற்கொள்வதாகவும் கூறப்படுகிறது. இந்திரா சவுந்தரராஜன் எழுதிய சிவமயம் நாவல் சித்தர்கள் உலகத்துக்கும் சிவனின் உலகத்துக்கும் நம்மை அழைத்து சென்றது. அந்த வகையில் கிருஷ்ணகிரி சித்தரும் தமக்கு அமானுஷ்ய சக்தி இருப்பதாக கூறியுள்ளார். கிருஷ்ணகிரி நகரின் செந்தில் நகரில் வசித்து வருபவர் முருகு அருள் சிவம். கடந்த 30 ஆண்டுகளாக சித்தர்கள் மேற்கொள்ளும் பயிற்சிகளை மேற்கொண்டு வந்ததன் பலனாக தமக்கு இந்த அபூர்வ சக்தி கிடைத்ததாக கூறுகிறார். ஒளிவடிவ மனிதனாக தான் மாறி வருவதாக கூறிய சித்தர் முருகு அருள் சிவம் உலகிலேயே தமக்கு மட்டுமே இந்த அபூர்வ சக்தி உள்ளதாக தெரிவித்துள்ளார்.
நான் ஒளிவடிவ மனிதனாக மாறிக்கொண்டு வருகிறேன். என்னை அரசு விஞ்ஞான ரீதியாக பரிசோதனை செய்து என்னை நான் கூறுவது உண்மை என்று அறிந்த பின்பு எனக்கு Z+ பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
தன் உடலிலிருந்து நெருப்பு வருவதாகவும் தான் இரும்பு பொருட்களை தொட்டால் அதற்கு காந்த சக்தி கிடைக்கும் எனவும் தன்னால் காற்று அணுக்களை கட்டுப்படுத்த முடியும் எனவும் கூறுகிறார்.
என்னிடம் நான் ஒளிவடிவ மனிதனாக மாறிக்கொண்டு வருகிறேன் என்பதற்கு ஆதாரங்கள் இருக்கின்றன. இவை அதற்கான ஆதாரங்களாகும். ஒளி என் உடலை ஊடுருவிச் செல்வது இந்த படங்களில் தெளிவாக தெரிகிறது.
என் கண்களில் இருந்து நெருப்பு வருவது இந்த படத்தில் தெளிவாக தெரிகிறது. என் கண்ணிலிருந்து நெருப்பு வந்து இந்த துணியில் படுவது இந்த படத்தில் தெளிவாக தெரிகிறது. அதே போன்று என் கண்ணிலிருந்து நெருப்பு வருவது இந்த துணியில் தெளிவாக தெரிகிறது. என் கையிலிருந்து நெருப்பு வருவது இந்த துணியில் தெளிவாக தெரிகிறது. கையிலிருந்து வரும் நெருப்பு இந்த துணியில் படுவது தெளிவாக தெரிகிறது. அதேபோல் என் கையிலிருந்து வரும் நெருப்பு இந்த துணியில் படுவது தெளிவாக தெரிகிறது.
அரசு தன்னிடம் ஆய்வு நடத்த முன்வந்தால் தான் கூறுபவற்றை நிரூபித்து காட்ட முடியும் என கூறுகிறார் சித்தர் முருகு அருள் சிவம். தனது கூற்றுக்கு ஆதாரமாக உடல் வெப்பத்தை படம் பிடிக்கும் thermal camera, RR camera, ghost catching camera உள்ளிட்ட கேமராக்களால் தனது உடலை படம் பிடித்த காட்சிகளை சித்தர் முருகு அருள் சிவம் காண்பிக்கிறார். அதிசய சக்தி படைத்த தன்னை அறிவியல் ரீதியாக ஆய்வு செய்ய வேண்டும் என 2022ஆம் ஆண்டு முதல் கோரி வருவதாக கூறியுள்ள சித்தர் முருகு அருள்சிவம் விரைந்து தன் உடலில் ஆய்வுகளை மேற்கொள்ள மத்திய மாநில அரசுகளுக்கு கோரிக்கை விடுத்துள்ளார். தமக்கு Z+ பாதுகாப்பு வழங்க வேண்டும் எனவும் சித்தர் முருகு அருள்சிவம் கோரிக்கை விடுத்துள்ளார். Jaya Plus செய்திகளுக்காக கிருஷ்ணகிரி செய்தியாளர் பிரகாஷ்.